Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதுவரையிலும் சென்ம குருவால் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தீங்க. இப்போ அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா, கடந்த வருஷம் ரொம்ப கஷ்டமாகவே போயிடுச்சு. அதாவது வலி, ரணம், ரோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கீங்க ரிஷபராசிக்காரவங்க. அதிகமாகவே அதிக பேருக்கு பாதிப்புகளை பார்க்க முடிஞ்சிச்சு உடல் ரீதியாக. ஒரு வருஷமாகவே ஒரு நல்லா இல்லாத ஒரு அமைப்புகளோடு போய்க்கிருந்த ரிஷபராசிக்காரவங்களுக்கு இப்போ தான் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகுறீங்க அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தெளிஞ்சு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால சில நேரங்களில் உடல்நிலைகள் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் காட்டுது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஆகவே ரிஷபராசிக்காரவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷத்துல ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றார். போன வருஷத்துல ஜென்ம குருவாக இருந்து, அதாவது ஜென்ம நட்சத்திரத்தின் மீது ஒரு கிரகம் போகும் பொழுது அந்த நட்சத்திரம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனால, அந்த நட்சத்திரக்காரர்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறதுனால உங்களுடைய ராசியில் சென்ற ஜென்ம குருவானவர் இந்த வருஷம் விலகி மிதுனத்துக்கு செல்கிறார். இந்த மிதுன அமைப்புகளில் ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றாரு அப்படிங்கிறதுனால, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு வர்றதுனால பணங்காசு இதுவரையிலும் இருந்து வந்த பணப்பிரச்சனைகள் நீங்கி நன்மைகள் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபகரமான வருஷமா இருக்கும். அதாவது புதிய தொழில் முயற்சிகள், புதிய வேலை முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லாவே இருக்கு. அதே போல எதற்கும் அஞ்சாமல் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. பண விரயங்கள் ஓரளவுக்கு இருக்கத்தான் செய்யும். அதனால வருமானம் வராமல் போயிடாது. ஏன்னு கேட்டால் ரெண்டில் குரு இருந்தால் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால பணத்தை கொடுத்து தான் செலவு பண்ண வைப்பார். ரெண்டுல குரு வந்துட்டாரேன்னு கவலைப்பட வேணாம். பணம் வராமல் செலவாகிறதுக்கும் பணம் வந்து செலவாகிறதுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்குது. அதனால கவலையப்பட வேணாம். இந்த வருஷம் ரிஷபராசிக்காரவங்களுக்கு ஒரு அருமையான வருஷமாக, ரொம்ப நாளாக பணம் வெளியில கொடுத்து வச்சிருந்தேன், அந்த பணம் வரவே இல்லை, ஒரு வட்டிக்கு கொடுத்தேன் வாங்க முடியலை அப்படிங்கிற மாதிரியான நிலையில இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரவங்களுக்கு இந்த இந்த வருஷம் பணங்கள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களை தேடி அவங்களே கொண்டு வந்து இந்தாப்பா வச்சுக்க அப்படின்னு சொல்லி கையில கொடுத்துட்டு போகக்கூடிய வாய்ப்புகளை இந்த வருஷம் ரிஷபராசிக்காரவங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி நன்மைகளை செய்கிறதுக்காண்டி தான் ரெண்டாவது இடத்துல ரெண்டாம் இடத்துல பெயர்ச்சி ஆயிருக்கு. அப்படிங்கிறதுனாலையும் சில அமைப்புகளின்படி கஷ்டத்தை போன வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டீங்க அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரவங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்க உணர்ந்த அந்த விஷயங்கள் ரிஷபராசிக்காரர்கள் கடுமையான அமைப்புகளை உணர்ந்திருக்கீங்க அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் நன்மைகள் தர தரப்போகிற அமைப்புகள் வர்றதுனாலையும் இந்த வருஷம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ரெண்டு பத்தாம் இடங்களோடு தொடர்பு புதிய தொழில் முயற்சிகள், புதிய வேலை அமைப்புகள், வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கு புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாகவே இருக்குது. அதே போல் கடன் பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு கடன் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குருன்னா பணம், பணம் வந்து ஆறாம் இடத்தை பார்க்குது அப்படிங்கிறதுனால குருவின் பணம் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா நீங்க ஏற்கனவே கடன் வாங்கி கடன் கொடுத்தவங்கலாம் ரொம்ப பேர் இருப்பீங்க. அந்த கடன்லாம் வந்து உங்களுடைய கடன்கள் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய அமைப்பு வந்திருக்கு. அதே போல வெளிநாட்டு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க, பணம் வரல, ரொம்ப நாளா வேலைக்கு போய் பணமே அனுப்பல அப்படிங்கிறது மாதிரி கவலையில இருந்தவங்களுக்கு அந்த பணங்கள் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரிஷபராசி அம்மா அப்பாக்கள் ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்துல இருக்கு. பணம் வரல அப்படின்னு சொல்லி கஷ்டத்துல இருந்தவங்க அந்த கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் கிடைக்கக்கூடிய வருஷமா இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி எட்டாம் இடம் எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால மாமியார் வழியில உங்களுக்கு ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய, மாமியார் மாமனார் உங்களுக்கு பண உதவிகள் செய்யக்கூடிய, ரிஷபராசிக்காரவங்களுக்கு பண உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதும், அதாவது முயற்சிகள்னா நீங்க நல்லா முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேலை அமைப்புகள்ல உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால பதவியை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ரிஷபராசிக்காரவங்களுக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல வருஷமாக இருக்கு. எல்லாருக்குமே நல்ல வருஷமாக இருக்கிறதுனாலையும் இந்த வருஷம் ஒரு சுத்தமான ஒரு நன்மை தரக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்குன்னு நன்மைகளை தரக்கூடிய நிலையில குரு இருக்கார் அப்படிங்கிறதுனால பங்கம் இல்லாத குரு எதையும் செய்வார் அப்படிங்கிறது மாதிரி நன்மைகளை செய்ய ரிஷபராசிக்காரவங்களுக்கு நன்மைகளை செய்ய குரு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆகவே எல்லா நிலைகளும் நன்மையாக அமையும். வாழ்த்துக்கள்.